அதிமுகவிலே இணைந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் முக்கிய தலைவர்கள் கதரும் டிடிவி தினகரன். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டிலே கொண்டு வந்தே தீர்வேன், எடப்பாடியை அழித்தே தீர்வேன் என கங்கணம் கட்டி கொண்டிருக்கக்கூடிய நபர் தான் நமது டிடிவி தினகரன் அவர்கள். சமீபத்தில் கூட பேட்டிகளை கொடுத்திருந்தார். எடப்பாடி பழனிசாமியை தவிர்த்து ஒரு சாதாரண ஒரு தொண்டனை கூட முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்தினால் நான் கண்டிப்பாக கூட்டணி வைப்போம் அதிமுக அப்படின்னு சொல்லியிருந்தார். அது மட்டுமல்லாமல் நாங்கள் யாருடன் கூட்டணி வைக்கிறோமோ அந்த கட்சி தான் 2026 ஜெயிக்க போகிறது என நமது டிடிவி தினகரன் மார்தட்டி கொண்டிருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். ஆனால் அங்கிருக்கக்கூடிய நிர்வாகிகளே அதிமுக இணைந்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் நேற்று தினம் எடப்பாடி பழனிசாமியை நேரடியாகவே சந்திப்பு நடத்தி அந்த கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள், அது மட்டுமல்லாமல் ஒரு 300க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் என மொத்தமாக அதிமுகவிலே தன்னை மீண்டும் கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் இணையதளங்களிலே அதிமுகவின் சார்பாக அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது தமிழகத்திலே 2026 சட்டமன்றத்தில் என்பது நெருங்கி கொடுக்கக்கூடிய இந்த சூழ்நிலை ஒவ்வொரு கட்சிகளுமே மிக தீவிரமாக வேலைப்பாடுகளை பார்த்துட்டு வர்றாங்க. குறிப்பாக திமுக தனது கூட்டணியை பலமாக வைத்திருந்தாலும் மேலும் பல கட்சிகளை தங்களுடைய கூட்டணி இணைக்கணும் அப்படின்னு சொல்லி அதற்குரிய வேலைப்பாடுகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதிமுகவும் கூட்டணி பற்றின பேச்சுவார்த்தை, இன்னொரு புறம் மாற்று கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமானவர்களை தன் கட்சி இணைக்கக்கூடிய வேலைப்பாடுகள் மிக தீவிரம் காட்டுகின்றன. இந்த நிலையிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமி முறையிலே அதிமுகவில் இணைஞ்சார். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய அமைப்பு செயலாளர் தேவதாஸ், பேரணியூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் சிங்காரம், அதே போல பாத்தீங்கன்னா வடக்கு ஒன்றிய அவைத்தலைவர் கருப்பையன் ஆகியோர் மீண்டும் அதிமுகவிலே இணைஞ்சார். டெல்டாவில் அதிமுகவை பலப்படுத்தும் நோக்கிலே அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் புறம் செய்றாங்க. ஏற்கனவே ஓபிஎஸ் மற்றும் டிடி தினகரனுடன் பயணித்த பலரும் திமுக மற்றும் அதிமுகவில் இணைந்து மிகப்பெரிய அதிர்வுகளை ஓபிஎஸ் மற்றும் டிடி தினகரனுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னே கூறலாம். இதுலயும் இந்த நிகழ்விலே கூடுதலாக 200க்கும் 300க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் நமது அதிமுகவிலே தன்னை மீண்டும் கழக அடிப்படை உறுப்பினராக, அதாவது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு செயலாளர் தேவதாஸ், பேரணியூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் சிங்காரம், அதே போல சேதுவாசத்திரம் வடக்கு ஒன்றிய அவைத்தலைவர் அவருடன் இணைந்து 300க்கும் மேற்பட்டவர்கள் அதிமுகவிலே தன்னை மீண்டும் கழக அடிப்படை இணைச்சார். இப்ப டிடி தினகரன் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அதிமுகவிலிருந்து ஒரு காலத்திலே அவரை நம்பி போனவர்கள். தற்சமயம் அவரை நம்பினால் வேலைக்காகாது, அவரே அரசியலிலே ஓரம் கட்டப்பட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் 2026 சட்டமன்றத்தில் வெற்றி கட்சியாக அதிமுக இருக்க போகிறது. நமக்கு டிடிவி தினகரன் முக்கியமா அதிமுக அப்படிங்கிற மிகப்பெரிய ஆலமரம் முக்கியமா அப்படின்னு யோசித்த தொண்டர்கள் புறாமை தற்போது மீண்டும் அதிமுகவிலே தன்னை கழக அடிப்படை உறுப்பாக இணைந்தார். அந்த அதிமுக இணையக்கூடிய அந்த தொண்டர்கள் பூராமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உறுப்பினர் அட்டை கொடுத்து சால்வை அணிவித்து வரவேற்பும் கொடுத்தார். அது மட்டுமல்லாமல் 2026 சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக ஜெயிப்பதற்குரிய அனைத்து விதமான வேலைப்பாடுகளை உங்கள் பகுதியிலே ஆரம்பிங்கள் என அனைவருக்குமே அறிவுரையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறி அனுப்பி வைத்திருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் அதிமுகவின் சார்பாக அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.